கிருமி அரசியலை, பார்ப்பனியத்தின் அடிவழி அரசியலை தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே சீமான் போன்ற ஆட்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். திராவிடம் வேறு, போலி திராவிடம், திருட்டு திராவிடம் என்று இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்டு கிடந்த, இந்த மண்ணில் கல்வியற்று கிடந்த நம்மை போன்ற அடிமைப்பட்டு கிடந்த பார்ப்பனை அடிமைப்பட்டு கிடந்த மக்களை எல்லாம் கல்வி அறிவு பெற வேலை வாய்ப்பு பெற வைத்து இந்த மண்ணுக்காக போராடிய, அடிப்படை உரிமைகளுக்காக போராடி நமக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்தது திராவிடம் இயக்கங்கள் என்பதை மறைத்து திராவிடம் என்ற பெயரே போலியானது, திராவிடம் என்பதே ஒரு மோசடியானது என்பதை போன்ற தொடர்ச்சியான செயல்கள் இந்த மண்ணிலே செய்து கொண்டிருந்தார்கள். இந்த சீமானுக்கு முன்பு சீமானின் தாத்தன் ம.பொ.சி என்று ஒருவன் இருந்தான். அந்த ம.பொ.சி இதே போல்தான் பெரியாரை எதிர்த்து திராவிடத்தை எதிர்த்த ஒரு தமிழ் தேசியம் என்ற பெயரிலே வலதுசாரி தமிழ் தேசியத்தை, பார்ப்பனிய கால்வழி தமிழ் தேசியத்தை இந்த மண்ணிலே நிகழ்த்திக் கொண்டிருந்தார். ஈழத்தின் விடுதலைக்காக, விடுதலை புலிகளுக்காக திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் அடைந்த துன்பங்களும் அடைந்த சிறைகளும் சொல்லி மாறாது. எடுத்துக்காட்டுகளை வேறெங்கும் தேட தேவையில்லை. இதோ இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் KM Sharif இருக்கின்றார், அண்ணன் தனியரசு அவர்கள் இருக்கின்றார்கள், தோழர் ரேடியோ வெங்கடேசன் தமிழ் தேசியம் என்ற பெயரிலே இன்று இனத்தை விட்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கும் சீமான் போன்ற ஆட்களுக்கு சொல்கின்றேன். இதோ 10 வருடம் சிறையில் இருந்த ரேடியோ வெங்கடேசன் இருக்கின்றார் தமிழ் தேசியத்திற்காக. எங்கள் மேடையிலே குண்டர் சட்டம் வாங்கி இந்த இனத்தின் விடுதலைக்காக இருந்த குழந்தை அரசன் இருக்கின்றார். மக்களில் ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு சுவர் இடிந்து விழுந்து அங்கே மக்கள் செத்த பொழுது ஆதிக்க சாதி வர்க்கமும் அரசு அதிகாரமும் அவர்களை ஆதரவாக அந்த நிலச்சுவாழ்ந்தாருக்கு ஆதரவாக இருந்த போது அவர்களை எதிர்த்து சிறை சென்ற சிறையிலிருந்து வந்த தோழர் நாகை திருவள்ளுவர் இருக்கின்றார். இனப்படுகொலைக்கு எதிரான நினைவேந்தல் கூட்டத்திலே கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டம் வாங்கிய தோழர் திருமுருகன் காந்தி இருக்கின்றார். நான் உட்பட நானும் இருக்கின்றேன். நாங்கள் எல்லாம் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், திராவிடத்தையும் ஏற்றுக்கொண்டவர்கள், அண்ணல் பெரியாரை, அண்ணல் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவர்கள், பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள், தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டவர்கள். இவர்களை மூவரையும் தனித்தனியாக பிரித்து எவன் அரசியல் செய்கின்றானோ அவன் தன் சுயலாபத்திற்காக, தன் சுய வளர்ப்புக்காக, தன் சுய வாழ்வுக்காக அரசியலை பிழைப்பாக செய்து கொண்டிருக்கின்றான் என்று அர்த்தம். அதுதான் அர்த்தம். ஆனால் எந்த அரிச்சூடும் தெரியாமல், விடுதலை புலிகளை பற்றி எந்த அரிச்சூடும் தெரியாமல் திராவிட இயக்கம் செய்தது என்ன? திராவிடம் என்பது மாயை என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் கொளத்தூர் மணி, அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளியே தெரிந்தவர்கள். ஆனால் ஆயிரக்கணக்கான திராவிட கழகத்தை சார்ந்த பெரியாரிய தொண்டர்கள், திராவிட கழகத்தில் இருந்தவர்கள், திமுகவில் இருந்தவர்கள், மதிமுகவில் இருந்தவர்கள் இந்த விடுதலை புலிகளின் வளர்ச்சிக்காக, விடுதலை புலிகளின் பாதுகாப்புக்காக தங்கள் உடைமைகளை, உழைப்பை, தங்கள் வாழ்க்கையை சிறையிலே கழித்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். ஆனால் எந்த அரிச்சுவடையும் தெரியாமல் தமிழ் தேசியம் ஏதோ விடுதலை புலிகளுக்கு போகின்றது போல தமிழ் தேசியம் என்பது தமிழரசன் பேசியது தமிழ் தேசியம், அது சாதி ஒழிப்பு தமிழ் தேசியம், அது தந்தை பெரியாரை திராவிடத்தை ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசியத்தின் வழிவந்தவர் தான் தோழர் ரெடியா வெங்கடேசன் போன்றவர்கள், தோழர் தமிழரசன் போன்றவர்கள். ஆனால் சீமானுடைய தாத்தன் தமிழ பெரியார் என்று சொல்கின்றாரே மபொசி, அந்த மபொசி விடுதலை புலிகளை அழிப்பதற்காக இந்திய ராணுவ படை அங்கே சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்களை படுகொலை செய்து அமைதிப்படையர் என்ற பெயரில் அங்கிருந்து வந்த பொழுது இங்கு இருக்க திராவிட இயக்கங்கள் எல்லாம் எதிர்த்து அதற்காக அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசியம் என்ற பெயரில் இருந்த மபொசி அவர்கள் இந்திய அங்கிருந்து துரத்தப்பட்ட இந்திய அமைதிப்படையை இங்கே வரவேற்று நின்று அவர்களுக்கான வரவேற்பை கொடுத்த தமிழ் தேசிய இயக்கம் தான் சீமான் சொல்கின்ற மபொசி என்ற தமிழ் தேசியம். விடுதலை புலிகள் என்ற இயக்கத்துக்கு அரணாக நின்றவர்கள் யார் என்பது வரலாறு பதிவு செய்திருக்கின்றது. சீமான் போன்ற இறுதி கட்டத்திலே அண்ணன் கொளத்தூர்மணி வாழ்க்கையில் செய்த பெரிய தவறும், தலைவன் பிரபாகரன் வாழ்க்கையில் செய்த பெரிய தவறும் அதுதான். இங்கிருந்து அனுப்பிவிட்டது அண்ணன் கொளத்தூர்மணி வாழ்க்கையில் செய்த பெரிய தவறு, ஒரு போட்டோ எடுத்தது தலைவர் பிரபாகரன் செய்த பெரிய தவறு. இந்த மண்ணிலே அதிகாரத்தை பறித்து வைத்த பார்ப்பனன் இருந்து ஒரு 50-60 ஆண்டு காலமாகத்தான் நம்மை போன்ற தேவமார், தேவர், கவுண்டர், பறையர், பள்ளர், அருந்ததியர் போன்ற பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சார்ந்த மற்ற சமூகம் எல்லாம் வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் நம்ம போய் பள்ளிகளில் கல்லூரிகளில் படிச்சுட்டு. ஆனால் 60 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த திராவிட இயக்கம் வரும் வரை, நீதி கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சிக்கு வரும் வரை, ஒருவன் மருத்துவ படிக்க படிக்க வேண்டும் என்றால் நீ சமஸ்கிருதம் படிச்சிருக்கணும். நமக்கும் சமஸ்கிருதத்துக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம எப்படி படிக்க முடியும் முதல்ல சமஸ்கிருதம்? அது பார்ப்பன் என்ற ஐயங்காருக்குரிய மொழியாக இருக்கின்றது. அதற்கும் மீதி சமூகத்தில் இருக்கக்கூடிய 97% இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களாகிய நமக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனா அப்படி ஒரு வரையறை வச்சிருந்தான். நம் சாதியை நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கல்வி கற்க வேண்டும் என்றால் மனு சர்மத்திலே நம் காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு வச்சிருந்தான். நாம் கல்வி கற்க கூடாதுன்னு வச்சிருந்தான். நாம் வேலை செய்யக்கூடாதுன்னு வச்சிருந்தான். ஆனால் அதையெல்லாம் உடைத்து அனைவருக்குமான கல்வியை பொதுவாக்கி, அனைவருக்குமான வேலை வாய்ப்பை பொதுவாக்கி, இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்து இந்த மண்ணில் நாமெல்லாம் இன்று ஒரு மானத்தோடு, மான உணர்வோடு, தன்மானத்தோடு இந்த கூட்டத்தில் நின்று கேட்டுக் கொண்டிருக்கின்றோம், பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் இதற்கெல்லாம் அடி வேறாக இருந்தது அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் என்பதை மார்தட்டி சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் இவர்களை மறைக்கின்ற வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். இந்த திராவிடம் என்ற இயக்கமும் தமிழ் தேசியம் என்ற திராவிடத்தை ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசியம் என்ற இயக்கங்கள் ஒன்று கூடிதான் இந்த பார்ப்பனியம் என்ற கட்டமைப்பை அடித்து உடைத்து நமக்கான வாழ்க்கையின் வழிவகைகளை விடுதலை செய்து கொடுத்தது. ஆனால் இதை மூடி மறைக்கின்ற வேலையை தொடர்ச்சியாக சீமான் போன்ற ஆட்கள் செய்து கொண்டிருக்கின்றார். எப்படி என்னைக்கு இருந்தாலும் பொய் ஒரு நாள் வெளிப்பட்டே தீரும் என்பதை போல 2014ஆம் ஆண்டு என் கண்ணால் குருமூர்த்தியும் மறந்து போன தடா சந்திரசேகரும் சீமானும் கிரீன் பார்க் ஹோட்டல் என்ற நாம் தமிழர் கட்சி என்ற பெயர் வாங்குவதற்காக தினத்தந்தின் அதிபரிடம் பேசியதை என் கண்ணால் பார்த்த பிறகு அந்த கட்சியில் வெளியேறி அன்றிலிருந்து இன்று வரை சீமான் திராவிடத்தை வீழ்த்துவதற்காக பார்ப்பனியத்தின் கருவியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார், RSS அடிவரியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார் என்று கூட்டம் கூட்டமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்று அது வெளிவந்திருக்கின்றது. இன்று அது வெளிவந்திருக்கின்றது. எப்படி வெளிவந்திருக்கின்றது? ரவீந்திரன் துரைசாமி என்ற பச்சை RSS மேடை மேடையாக RSS புகழ்ந்து பேசக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி என்ற பச்சை RSS ஆளை கூட்டிக் கொண்டு போய் ரஜினியை போய் சந்திச்சிருக்கார் சீமான். இதுக்கு முன்னாடி என்ன பேசினாரு? வெற்றிடம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு சொல்றீங்க ரஜினி அவர்களே, சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்கு என்று ரஜினியை பற்றி பேசிய சீமான், மராட்டியருக்கு என்னடா மான தமிழத்த வேலை என்று கேட்ட சீமான், இன்னைக்கு மான தமிழ உனக்கு மராட்டிய வீட்டுல வேலை என்று நாம் கேட்கிறோமே, இதற்கு சீமானின் பதில் என்ன? இதற்கு சீமானின் பதில் என்ன? பச்சையாக அங்கே படுகொலை நடந்த தூத்துக்குடியிலே படுகொலை நடந்த பொழுது நாம் எல்லாம் பதறி துடித்த பொழுது, எதிர்த்து நின்ற பொழுது, அந்த ஸ்டெர்லைட் படுகொலைக்கு அந்த படுகொலை செய்த காவல்துறைக்கு ஆதரவாக நின்று தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து விட்டார்கள், கலவரக்காரர்கள் புகுந்து விட்டார்கள் என்ற கருத்து சொன்ன ரஜினிகாந்த் கூட மானத்தமிழ சீமான் உனக்கு என்னடா வேலைங்க? ரஜினியுடைய வீட்டுல உனக்கு என்ன வேலை? இந்த ஒரு பழமொழி இருக்கு எங்க ஊர்ல, இந்த விஜய் வச்சு ஏதாவது ஒரு கேம் ஆடலாம், விஜய் வச்சு அதை கைப்பற்றி ஏதாவது அரசியல் நடத்தலாம் என்று நினைத்துக் கொண்ட சீமானுக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என்று விஜய் வெளிப்படையாக சொன்னவுடன் சீமானுக்கு எங்க ஊர்ல சொல்லுவாங்க, பின்னாடி பன்னி கடிச்ச நாய் மாதிரி சுத்திட்டு இருக்காங்க என்று கிராமத்துல பழமொழி சொல்வது போல என்ன செய்யணும்னு தெரியாம அந்த பன்னி கடிச்ச நாய் மாதிரி சீமான் கத்திட்டு உலகிட்டு சுத்திட்டு இருக்கா ஒரு 10 ஒரு 15 20 நாளா. ரஜினி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? ரஜினிக்கு என்ன இருக்குது? இப்ப ரஜினி நீங்க இப்ப இந்த சீமான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். ரஜினி வீட்டுக்கு போய் நீங்க ஆதரவு கேட்டு ரஜினி உங்களுக்கு ஆதரவு வந்து என்ன ஆக போகுது?
ரஜினி என்ன ஆக போகுது? ரஜினிக்கு 74 வயசாச்சு. ரஜினியை ஃபாலோ பண்ண ஒரு கூட்டம் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. ரஜினி சிகரெட் குடிக்கிறத பார்த்து சிகரெட் குடிச்ச ஒரு 40% பேரு கேன்சர்ல செத்து போயிட்டார். ரஜினியோட சொந்தக்காரங்க, ரஜினியோட ரசிகர் பூரா. மீதி ரஜினி ஸ்டைலா தண்ணி அடிக்கிறத பார்த்து தண்ணி அடிச்ச லிவர் சிரோசிஸ் செத்து போயிட்டான். மீதி ரஜினி மாதிரியே ஸ்டைல் பண்ணு நினைச்சிட்டு மெண்டலாய் பாதி பேர் சுத்திட்டு இருக்காங்க. இப்போ நீ யோசிச்சு பாருங்க, ஒரு மெண்டல் பேசுறது சீமான் பேசுறதே ஒண்ணும் புரியாது. இல்ல ரெண்டு மெண்டல் சேர்ந்து ஒரு வீட்டுல என்ன பேசிருப்பாரு யோசிச்சு பாருங்க. என்ன தமிழ் தேசியத்தை பத்தி பேசியிருப்பாங்க, என்ன திராவிடத்தை பத்தி பேசியிருப்பாங்க, என்ன எதிர்கால அரசியலை பத்தி பேசியிருப்பாங்க, இவர்களுக்கான என்ன அரசியல் பேசியிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஒன்னே ஒண்ணுதான், இந்த 14 வருஷமா சீமான் அவர்கள் ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி பொய்யா புரட்டு செய்து ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட்டை உருவாக்கி ஒரு சின்ன வெளிச்சத்துல ஒரு வாழ்க்கை நடத்திட்டு இருந்த சீமானுக்கு விஜய் வந்து அண்ணா இதுல கூட லைட் இருக்கு மேண்டில் அமைச்சு விட்டு போயிட்டான். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அரசியல் காலி ஆகி போச்சு. இனி முடிஞ்சு நம்ம கதை, இனி போய் RSS தஞ்சம் அடைஞ்சிருவோம். இதனால நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இல்ல நானே RSS தான் அப்படின்னு சீமான் போயிட்டார். என்ன பண்ண 2 வருஷத்துக்கு முன்னாடி எவனா என்ன யாரா சங்கின்னு சொல்றது, செருப்பு வச்சு போடுறது, செருப்பு தூக்கி அந்த சீமான். சங்கினா என்ன தெரியுமா? சக தோழனுங்க சங்கினா அப்படின்னு சொல்லி புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கார். சங்கினா சக தோழனா, அப்ப உற்ற தோழன்னா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுவ நீ? உற்ற தோழனுக்கு சீமான் போன்ற ஈனப்பிறவிகளை பத்தி ஏன் தொடர்ச்சியா பேசுறோம்? என்னடா இவங்க எப்ப பார்த்தாலும் சீமான் சீமான்ட்டே இருக்காங்க அப்படின்னா, ஒரு பஸ்ல நீங்க போவீங்க, வடிவேல் இருப்பாரு, பஸ் கண்டக்டரா இருப்பாரு. அவர் வண்டியை முதல் நாளே என்ன பண்ணுவான், பிக் பாக்கெட்டு பேக் எடுத்துட்டு போயிடுவான். அப்ப மறுநாள் இருந்து மக்கள் பாதுகாப்புக்காக வடிவேல் பாடிட்டே இருப்பார். பத்திரமா பத்திரம், கைகாசு பத்திரம், பத்திரமா பத்திரம், நகரட்டு பத்திரம் அப்படின்னு பாடிட்டு இருக்க மாதிரி நாங்களும் என்ன எங்க பேக சீமான்ட்டு அத்துட்டு போயிட்டான் பல வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ உங்களை எல்லாம் பாதுகாக்கிறதுக்காக நாங்க என்ன பண்ண வேண்டியது இருக்கு? அம்மா பத்திரமா பத்திரம், பைத்தியக்காரம் பத்திரம், பத்திரமா பத்திரம், ஈழத்தமிழ் பேசுவோம், பத்திரமா பத்திரம், பிக் பாக்கெட் நாயவன் அப்படின்னு பாட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு.
தலைவா கை தண்ணு தெரியுது.
தோழர்களே, நேரம் கருதி இதோடு முடித்துக் கொள்கின்றேன். நாம் இது போன்ற இளைஞர்களை தவறாக வழிநடத்தக்கூடிய ஆட்களிலிருந்து அந்த இளைஞர்களை காப்பாற்ற வேண்டிய கடமையும் தேவையும் நமக்கு இருக்கு. இல்லைன்னா நம்முடைய எதிர்கால சந்ததிகளின் அரசியல் முற்றும் பாழாய் போய்விடும். மீண்டும் அந்த பார்ப்பனியத்தின் காலிலே போய் நாம் மாட்டிக்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டுவிடும். அதன் காரணமாகத்தான் தொடர்ச்சியாக இவர்களின் முகத்தை நாம் அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த போலி தமிழ் தேசியவாதிகளின் இறுதி புகலிடம் என்பது நாக்பூர் RSS அலுவலகம் தான் என்பதை மீண்டும் ஒரு போலி தமிழ் தேசிய வேடத்திலே சுற்றித்திருந்த நாய் ஒன்று எலும்பு தின்பதற்காக கொண்டு போய் RSS ரஜினியின் வீட்டிலே நின்று தன்னை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கின்றது. பல இளைஞர்கள் ரஜினி சீமானின் செயலை கண்டு தினம் தினம் நான் பார்க்கின்றோம். அந்த அமைப்பிலிருந்து வெளிவந்து வெளிவந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த சீமான் என்ற நச்சு பாம்பு உருவாக்கிய இந்த பாம்பு கரையான் புற்றை உடைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. தொடர்ச்சியாக இவரை போன்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை, கிருமிகளை அம்பலப்படுத்திக் கொண்டே இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.